Taste Daily. Taste the Daily.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
பெண்களுக்கு வீட்டிலிருந்தே வேலை. சில விஷயங்கள் சொல்கிறாங்க, நான் இவ்வளோ சம்பாரிச்சேன், இதில் இவ்வளோ சம்பாரிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் பெண்கள் சந்திக்கக்கூடிய scams என்ன மாதிரியான scam சார்?
ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த மாதிரி மணி ராக்கெட்ஸ் வந்து ஒவ்வொரு பரிணாமத்தில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. பன்னெண்டு மாதம் உங்களுக்கு நாங்கள் மாதம் மாதம் வட்டி தருவோம், பதிமூணாவது மாதம் அதே பத்தாயிரம் ரூபாயை திருப்பி தந்துடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு scam ஒன்று வந்து, பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு வச்சுருக்கிற பணம், வீடு வாங்குறதுக்காக வச்சுருந்த பணம், நிலத்துக்கான பணம், இதெல்லாம் கொண்டு போய் போட்டாங்க.
நீங்கள் கொடுத்த பத்தாயிரம் ரூபாய் திருப்பி ஆ
மூணு மாதத்தில் அது இதாயிடுச்சு. இது மாதிரி அன்டியூவாக நம்மளுக்கு வட்டி வருது அப்படின்னு சொல்லி சொன்னாலே அதை நம்ம வந்து அலர்ஜெட்டிக்காக பார்க்கணும். நம்ம ஒன்று இந்த நம்பிக்கை துரோகம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த நம்பிக்கை துரோகங்கிறதே யாருக்கு நடக்குதுன்னு ரொம்ப ரொம்ப நம்பின ஒருத்தர் தான் நம்மளுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி வருது. நிறைய யூடியூபர்ஸையே வந்து செபியும் சரி ஆர்பிஐயும் சரி பேன் பண்ணி வச்சுருக்காங்க, ஃபால்ஸ் டிப்ஸு கொடுக்குறாங்கன்னு சொல்லி. இந்த படத்தில் வர்ற மாதிரி, அண்ணாமலை படத்தில் வர்ற மாதிரி ஒரு பாட்டுலலாம் நம்ம பணக்காரனாக ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. அந்த பிதாமகன் படத்தில் வந்து அந்த சூர்யா வந்து ஏமாற்றுவார் பார்த்தீங்களா, அந்த மூணு சீட்டுக்கு கேம்பிளிங்க்கு, அதுதான் நடக்குது அங்கே.
கேம்பிளிங். ஆ ஆ
அவங்க பண்ணக்கூடிய ஒரு ஒரு தவறானதுனால அவங்க தலைமுறையே பாதிக்கப்படுது.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் B Subramanian, mutual fund distributor, அவங்கள சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கும்.
ஸோ நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தேவையான விஷயங்கள் எடுத்து சொல்லிகிட்டே இருக்கீங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து வேலை வாய்ப்பு, பெண்களுக்கு வீட்டிலிருந்தே வேலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இடத்துல வந்து நம்ம இன்ஸ் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், நிறைய இடத்துல வர ஃபஸ்ட்டு மெசேஜ் பார்த்தாலே பெண்கள் வீட்டில் பெண்களுக்கு வீ வீட்டிலிருந்தே வேலை வாய்ப்பு. ஸோ நீங்கள் வந்து வேறு எதுவுமே பண்ண வேணாம், இந்த விஷயத்தை பார்த்தா மட்டும் போதும், இந்த வீடியோ ஷேர் பண்ணால் மட்டுமே போதும். சில விஷயங்கள் சொல்கிறாங்க, நான் இவ்வளோ சம்பாரிச்சேன், இதில் இவ்வளோ சம்பாரிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் பெண்கள் சந்திக்கக்கூடிய scams என்ன மாதிரியான scam சார்?
ரொம்ப முக்கியமான டாபிக் எடுத்திருக்கீங்க. லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் வந்து வெறும் எஸ்எம்எஸ் ஃபார்வர்ட் பண்ணுறது, வாட்ஸ்அப் ஃபார்வேர்டு வாட்ஸ்அப் மெசேஜஸை ஃபார்வேர்ட் பண்ணுறது மூலமாக ஒரு பெரிய scam ஒன்று நடந்தது, நம்மளுக்கு வெளிச்சத்துக்கு வந்தது. அந்த ஓனரை வந்து அரெஸ்ட் பண்ணி லீகல் ஆக்ஷன்ஸு ஒரு சைடு ப்ரொசீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த மாதிரி மணி ராக்கெட்ஸ் வந்து ஒவ்வொரு பரிணாமத்தில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு பீரியடில் பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் புக்கை வந்து நாங்கள் குறைந்த ரேட்டில் அச்சடிக்கிறோம், நீங்கள் வந்து ஆயிரம் ரூபா மட்டும் கொடுங்க, நாங்கள் உலக பொதுமறை நூலை நாங்கள் பிரபலியப்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு ஒரு scam ஒன்று வந்தது.
ஸோ நம்ம கிட்ட இருந்து காசு வாங்குறது.
நம்மள்ட்டேருந்து காசு வாங்கி அது மூலமாக திருக்குறளை வந்து பிரபலியப்படுத்துறதுனால உங்களுக்கு ஒரு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு scam ஒன்று நடந்தது.
ஓகே.
அதே மாதிரி இன்னொரு scam அதே பீரியடில் ஒன்று என்ன வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாயிரரூபா நம்ம போட்டால் முதல் மாதம் நூற்றி இருபத்தி மூணு ரூபா, ரெண்டாவது மாதம் இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா, முந்நூற்றி அறுபது, நானூறு, இந்த மாதிரி பன்னெண்டு மாதம் உங்களுக்கு நாங்கள் மாதம் மாதம் வட்டி தருவோம், பதிமூணாவது மாதம் அதே பத்தாயிரம் ரூபாயை திருப்பி தந்துடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு scam ஒன்று வந்தது.
நீங்க கொடுத்த பத்தாயிரம் ரூபாய் திருப்பி ஆ.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் போட்டவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது வருஷத்தில் ஏற்கனவே வாங்கியிருப்பார்ல பத்தாயிரரூபா போட்டு, அவர் பத்தாயிரரூபா போட்டால் எனக்கு வருதுன்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபாயை கொண்டு போய் கட்டினாங்க. சில பேர் எனக்கு தெரிஞ்சு மதுரையில் வந்து அவங்களோட பிஎஃப் பணம், பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு வச்சுருக்கிற பணம், வீடு வாங்குறதுக்காக வச்சுருந்த பணம், நிலத்துக்கான பணம், இதெல்லாம் கொண்டு போய் போட்டாங்க. மூணு மாதத்தில் அது இதாயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பார்த்தோம். அதே மாதிரி அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு இப்போ சமீபத்தில் வெளிவந்த ஒரு ரியல் எஸ்டேட்டு கம்பெனி வந்து அந்த மாதிரி scam ஒன்று பண்ணுனாங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய பணத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து மூணு பர்சன்ட் வட்டி தரோம், ப்ளஸ் உங்கள் பேரில் வந்து இடமும் ஒன்று ரிஜிஸ்டர் பண்ணி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு scam ஒன்று நடந்தது. அது கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் கோடி ரூபா scam. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் வேலூரில் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி வந்து ஃபோரெக்ஸ் மூலமாக நாங்கள் ட்ரேட் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு scam ஒன்று நடந்தது. இது மாதிரி அன்டியூவாக நம்மளுக்கு வட்டி வருது அப்படின்னு சொல்லி சொன்னாலே அதை நம்ம வந்து அலர்ஜெட்டிக்காக பார்க்கணும் நம்ம.
மக்கள் மக்கள் அதை யோசிக்க மாட்டாங்களா சார்? எப்படியாவது கா ஏன்னா அவங்க வந்து அந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு வருஷம் ஆறு மாதங்களுக்கு மக்களுக்கு கொடுக்கறத கொடுத்து நான் இவ்வளோ சம்பாரிச்சிட்டேன், நான் இவ்வளோ பேரை சேர்த்து விட்டேன், ஒரு எம்ப்ளம் மாதிரி நான் இவ்வளோ பேரை சேர்த்துட்டேன், இவ்வளோ வாங்கிட்டேன், நான் இவ்வளோ வாங்கியிருக்கேன், நீ இவ்வளோ வாங்கு, இதெல்லாம் இது வாங்கி தான் நான் கார் வாங்கினேன், இது வாங்கி நான் அவங்க காமிக்கிறது ப்ரொஜெக்ட் பண்ணுறதை பார்த்தா வந்துட்டு பெரிய அளவு ப்ரொஜெக்ட் பண்ணிடுறாங்க.
அது
மக்கள் நம்மளும் அதை பண்ண மாட்டோமான்னு ஒரு ஆசையில போய் மாட்டிக்கிறாங்க.
கரெக்ட். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, இந்த நம்பிக்கை துரோகம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த நம்பிக்கை துரோகங்கிறதே யாருக்கு நடக்குதுன்னா ரொம்ப ரொம்ப நம்பின ஒருத்தர் தான் நம்மளுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி வருது. ஏன்னா அவருமே பார்த்தீங்கன்னா வேறு யாரோ சொன்னதை ஒரு விஷயத்தை கேட்டுட்டு தான் அவர் அந்த மாதிரி ஃபிக்டிஷியஸ் ஸ்கீம்ஸில் போய் அவர் ஆட்படுறாரு. ப்ளஸ் அதிக லாபம் கிடைக்கணும்னு இந்த மிடில் கிளாஸ் மென்டாலிட்டிக்கே உள்ள ஒரு சாபக்கேடு என்ன அப்படின்னா இந்த குயிக் ரிச் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படியாவது நானும் நான் பணக்காரன் ஆகிடணும் அப்படின்னு. இந்த படத்தில் வர்ற மாதிரி, அண்ணாமலை படத்தில் வர்ற மாதிரி ஒரு பாட்டுலலாம் நம்ம பணக்காரன் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. இல்லை சூரிய வம்சத்தில் வர மாதிரி ஒரு பாட்டு முடிஞ்ச உடனே அந்த அக்கா வந்து தேவயானி வந்து கலெக்டர் ஆயிடுவாங்க, இதெல்லாம் நடக்காது. கலெக்டர் போய் படிக்கிறவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா தெரியும் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்க அதை அதில் ஜெயிச்சு வெளியே வர்றாங்க அப்படிங்கிறது. சிமிலர்லி உங்கள் பணமும் இப்படி தான் வளரும்.
ஓகே.
இது இல்லாமல் உங்களுக்கு ஒரு குயிக் ரிச் ஸ்கீம் வருது அப்படின்னு இப்போ இன்றைக்கி இன்றைக்கி லெவலோட scam எந்த லெவலுக்கு வந்துருச்சுன்னா, நிர்மலா சீதாராமன் மேடம், அம்பானி, அதானி, ஜெஃப் பெசோஸு, இவங்கெல்லாம் வந்து ஒரு ஸ்கீமுக்காக இந்தியாவில் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆமா.
நீங்கள் வந்து இருபத்தி மூணாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அறுவ மாதம் வந்து உங்களுக்கு அறுபதாயிரரூவா வந்து உங்களுக்கு நாங்கள் தரோம், இது ரொம்ப நல்ல ஸ்கீமுன்னு சொல்லி அவங்களே ஏஐ மூலமாக உள்ள விஷயங்கள் நடக்கிற அளவுக்கு ஸ்கேம்ஸ் வந்துருச்சு.
ஓகே.
ஸோ இதில் எல்லாத்துலேயும் நம்ம மெய்ப்பொருள் காண்பது அறிவு தான். என்ன சுற்றி நம்மளை சுற்றி நடந்தாலும் இது ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டோட ரெக்கக்னைஸ்டு ஸ்கீமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஆர்பிஐ வெப்சைட்டில் போய் இல்லை செபியோட வெப்சைட்டில் போய் இந்த கம்பெனியோட பேர் போட்டு இவங்க ரிஜிஸ்டர்டான்னு பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
சார், நிறைய பேருக்கு அது செபினா என்னன்னு, ஐ மீன் அது நம்ம
Security Exchange Board of India அவங்களோட வெப்சைட்டில் வந்து இந்தந்த மாதிரியெல்லாம் இப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கம்ப்ளைண்ட் எல்லாம் வேறு பண்ணி வச்சுருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
நிறைய யூடியூபர்ஸையே வந்து செபியும் சரி ஆர்பிஐயும் சரி பேன் பண்ணி வச்சுருக்காங்க, ஃபால்ஸ் டிப்ஸு கொடுக்குறாங்கன்னு சொல்லி.
ஓகே.
நான் நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்தை இப்போ நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் நீங்கள் நான் சொன்ன மாதிரி தங்கம் வாங்கியிருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து தொண்ணூறாயிரம் போயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னால் அது வந்து நடந்து முடிஞ்ச கதை, எல்லாருக்கும் தெரியும். இது மாதிரி உள்ள டேட்டாவாக நான் எடுத்து எடுத்து நான் பேசுகிறேன். நான் சொல்லி தான் இவங்க வாங்கினாங்க அவங்க வாங்கினாங்கன்னு சொல்லி இதை நம்பியே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு லெவலுக்கு மேலே போய் சொல்லணுன்னா பெங்களூரு, சென்னை அந்த மாதிரி உள்ள பெரிய நகரங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் அவங்களே வந்து இந்த மாதிரி உள்ள ஃப்ராட்ஸுக்கு ஆட்பட்டு பல கோடி ரூபா இழந்திருக்காங்க.
ம். ஓகே.
அது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பே ஃபார்ம் பண்ணுறாங்க. அதில் அதில் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. சார் நீங்கள் சொன்னது நடந்துருச்சு, நீங்கள் சொன்னது நடந்துருச்சுன்னு சொல்லி. இது லிட்ரலாக பார்த்தோன்னா அந்த பிதா மகன் படத்தில் வந்து அந்த சூர்யா வந்து ஏமாற்றுவார் பார்த்தீங்களா, அந்த மூணு சீட்டுக்கு கேம்பிளிங்க்கு, அதுதான் நடக்குது அங்கே.
ஆமா. கேம்பிளிங். ஆ ஆ
அதை வந்து ஒரு பெங்களூரில் உள்ள ஒருத்தர் பண்ணி கிட்டத்தட்ட he has lost sixteen crores, பதினாறு கோடி ரூபா.
உள்ளே வெளியே மாதிரி.
அவர் வந்து வரிசையாக டிப்ஸ் அவங்க கொடுக்க கொடுக்க அவங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதில் கொடுமை என்னென்னா அவங்க கொடுத்த வெப்சைட்டே வந்து ஒரு போகஸ் வெப்சைட்டு. இவங்க பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதெல்லாம் கரெக்டான அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. ஆனால் இவங்க ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் ஒன்று வச்சுருக்காங்கல்ல, அதுவே வந்து ஒரு போகஸ் வெப்சைட்டு. இவங்களை பொறுத்தளவு அதில் ஆர்டர் போடுறாங்க, அதில் ஆர்டரில் வாங்குகிற ஸ்டாக்ஸ் எல்லாம் இவங்க பேரில் ஏறிக்கிட்டே இருக்குது, எல்லாமே போகஸ்.
ஓகே.
இது எப்போ வெளிச்சத்துக்கு வந்ததுன்னா இவர் வந்து ஓகே நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், இந்த பணம் எனக்கு திரும்ப வேணும்னு இவர் கேட்குறாருல்ல, கேட்கும்போது அவங்க சொல்லியிருக்காங்க நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா டெபாசிட் கட்டுங்க, அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு இவ்வளோ ரூபா திருப்பி தருவோன்னு. அவர் அந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கட்டுறதுக்கு பயந்துக்கிட்டு போலீஸுக்கு போயிருக்காரு. அப்போ அவரோட வெப்சைட்டு, பேங்க் அக்கௌண்ட்டு எல்லாமே ஃப்ரோசன் ஆகிடுச்சு.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி குறிப்பாக பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா ரெண்டு ரெண்டு மூணு விதமாக இவங்க வந்து ஏமாற்றப்படுறாங்க.
ஓகே.
ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இதில் வாட்ஸ்அப்போ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, கேன்வாஸே பண்ணுறாங்க, நான் இந்த மாதிரி ஒரு தொழில் ஒன்று பண்ணினேன், இதன் மூலமாக நான் வந்து பிரபலியம் ஆகிட்டேன், ஃபேமஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது செலிப்ரிட்டி டாக் ஷோலேருந்து நடந்த ஒரு விஷயத்தை பேக்ரவுண்டில் வச்சு அவங்க சில பேர் ப்ரொமோட் பண்ணி பண்ணுறாங்க. அது மூலமாக நிறைய பேர் ஏமாந்து போகிறாங்க. அதே மாதிரி இந்த குயிக் ரிச் ஸ்கீமில் படி பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சஸ் நிறைய பேர் சொல்கிறத மியர் சொல்கிறத மட்டும் கேட்டுட்டு knowing is different, doing is different.
கண்டிப்பா.
இப்போ இப்போ நான் உங்கள்கிட்ட ரெண்டு மூணு கேள்வி வந்து கேட்குறேன்.
ம்.
இளநீ குடிக்கிறது நல்லதா கெட்டதா?
நல்லதுதான் சார்.
எக்ஸசைஸ் பண்ணுறது நல்லதா கெட்டதா?
நல்லது.
சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது நல்லதா கெட்டதா?
கெட்டது.
ஆனால் நம்மெல்லாம் எல்லாருமே என்ன பண்ணுறோம்?
அவசரத்துக்கு சாஃப்ட் ட்ரிங்க் தான் வாங்கி குடிக்கிறோம்.
அவ்வளோதான். இதுதான் knowing is different, doing is different. தெரிஞ்சுக்கிறது ஒரு விஷயம், அது தனி, செய்கிறதுங்கிறது வேறு. நான் வந்து இப்போ இந்த ஸ்டாக் மார்க்கெட் ஓரியன்டாக இருக்கட்டும், இல்லை புது தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், இது மாதிரி உள்ள விஷயங்களில் நான் வெறுமனே படிச்சுட்டு நான் உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேங்கிறது பிரம்ம பிரயத்தனம். உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரரான வாரன் பஃபெட்லேருந்து தொடங்கி இந்தியாவின் மிகப்பெரிய கோடீஸ்வரரான ராகேஷ் ஜுன்ஜுன்வாலாவோட போர்ட்ஃபோலியோவில் வரைக்கும் இருபத்தஞ்சி டு முப்பது பர்சன்டேஜ் நெகட்டிவ் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் வச்சுருக்காங்க.
ஓகே. ம்.
அவங்களும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்ன பண்ணவே இல்லை, ஜெயிக்கலை. ஆனால் இங்கே உள்ள சிற்றுண்டிகள் சில்லுண்டிகள் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நான் கொடுக்குற டிப்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளிக் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செபி எவ்வளவு நடவடிக்கைகள் எடுக்கணுமோ எல்லாம் எடுத்துகிட்டு தான் இருக்குது. பட் அதையும் தாண்டி நான் அதை தாண்டி போய் நான் விழுகிறேன். அதே மாதிரி தான் இந்த அந்த ஆன்லைன் சீட்டு நிறைய பேர் விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
அது ஒரு பெரிய அதில் லேடிஸும் சொல்கிறாங்க, ஃபேமிலியாக குடும்பத்தோடு சேர்ந்து விளையாடுறதா
ரம்மி, ஆன்லைன் ரம்மி. ஆ சார், குழந்தைங்க விளாடுறாங்க சார். கேம் மீன் ஒரு மாதிரி கேம்பிளிங் மாதிரி தான் இருக்குது. அந்த கே அது நேம் எனக்கு தெரியல, ஃப்ரீ ஃபயரா what ever name சொல்கிறாங்க. பத்து ரூபாயில் இருபது ரூபாயில இருந்து இருக்குது. இவ்வளோ போட்டால் இவ்வளோ எடுக்கலாம், இவ்வளோ போட்டால் ஃபஸ்ட் டைம் பார்த்தா ஒரு அஞ்சு தடவை அவங்கள வின் பண்ணிடுறாங்க. அதர்வைஸ் அதுக்கு அடிக்ட் ஆகிட்டு திருப்பி திருப்பி அதில் யார்கிட்டயாவது ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கடன் வாங்கியோ இல்லை யார்கிட்டயாவது வாங்கி அவங்க அதில் போட்டு விளாடணுங்கிற மைண்ட் செட் தான். வேலைக்கு போய் கூட அந்த காசு அதில் போட்டு விளாடணும் தான் அவங்களுக்கு போதே தவிர ஸோ அதுலேருந்து வெளியே வரணும்னு தோண மாட்டேது. இந்த மாதிரியான ஒரு ஸ்கேமுமே நடந்துட்டு தான் இருக்கு.
இது இது மாதிரி நடக்குது. இன்னும் ஒரு சில பேர் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்வெஸ்டார் ஒருத்தர் வந்து என்ன பண்ணார், ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் போய் ட்ரேட் பண்ணுறேன், இவங்க சொல்கிற டிப்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவருடைய முப்பது முப்பத்தைந்து வருட சேமிப்பு ஐம்பது லட்சம் ரூபாயை காலி பண்ணியிருக்காரு. இந்த ஐம்பது லட்சம் ரூபாயை அவர் திரும்பவும் சம்பாதிக்கணும்னா அவர் எழுபத்தஞ்சி எண்பது வயசு வரைக்கும், இப்போ ஐம்பது வயசுலேருந்து திருப்பியும் வேலை பார்க்கணும். நடக்காத காரியம். அவங்க பண்ணக்கூடிய ஒரு ஒரு தவறானதுனால அவங்க தலைமுறையே பாதிக்கப்படுது.
கண்டிப்பாக.
ஸோ இந்த மாதிரியான ஃபிக்டிஷியஸ் விஷயங்கள்ல நம்ம இறங்கும்போது ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிக்கணும்.
வாட்ஸ்அப்லேயும் இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் வரக்கூடிய பிஸ்னஸ் ஐடியாஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இப்போது ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ்ன்னு சொல்லுவாங்க, எஸ்எம்இன்னு சொல்லுவாங்க.
எஸ்எம்இ. ஆ.
இதோட இதில் நூறு ஸ்டார்ட் அப் வருதுன்னா தொண்ணூத்தொம்பது ஸ்டார்ட் அப்பு ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஆகிடுது.
ஓகே.
ஒரு ஸ்டார்ட் அப்பு தான் ஜெயிக்குது. அந்த தொண்ணூத்தொம்பது ஃபெயிலியர் ஆகிறதுக்கு என்ன அப்படின்னா நிறைய பேர் தேவையில்லாத ப்ராடக்டை அவங்க கொண்டு வர்றாங்க, அதனால ஃபெயிலியர் ஆகிடுது. இன்னொன்று, இன்னொருத்தரோட பணம், அதனால நான் என்ன வேணாலும் பண்ணுறேங்கிற ஆட்டிடியூடில் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க மாதிரி உள்ளவங்க அதை ஃபெ ஃபெமிலரைஸ் பண்ணும் பொழுது அதை பார்த்துட்டு நான் நானும் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்றைக்கி நம்ம நிறைய biryani centres, tea shops, juice centres, இது மாதிரி நிறைய நம்ம செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் நிறைய பார்த்துட்ருக்கோம், ஃப்ரான்ச்சைஸி பார்த்துட்ருக்கோம்.
ஆமாம் சார், ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து. ஆ ஓகே ஓகே.
தனியாக தொழில் தொடங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தொழில் தொடங்குறது வந்து அவ்வளவு சாமானியம் கிடையாது, அவ்வளவு ஈஸி கிடையாது.
ஓகே.
அவங்க சொல்லக்கூடிய கண்டிஷன்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இவ்வளோ போட்டால் இவ்வளோ பிஸ்னஸ் வருங்கிறது எக்ஸல் ஷீட்டில் போட்டு கொடுத்துட்றாங்க.
ம்.
பட் ஆனால் ரியல் டைமில் நம்ம போய் பார்த்தோன்னா எத்தனையோ கடைகள் இன்றைக்கி சென்னை மாதிரி பெருநகரங்களில் நீங்கள் மத்தியான நேரத்தில் ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு மேலே எவ்வளோ பிஸியாக இருக்கக்கூடிய சீட்டில் ஸ்ட்ரீட்டில் நீங்கள் போனீங்கன்னாலும் நிறைய கடைகள் வந்து தூங்கி வழிஞ்சிட்ருக்கும், ஆட்களே இல்லாமல் இருப்பாங்க. பெரிய பெரிய கிளாஸ் ஷோரூம்ஸ் இருக்கும், உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வாக்கின்ஸே இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் ஒரு மிடில் கிளாஸால் தாங்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்காக தொழில் தொடங்கக்கூடாதுன்னு நான் டிஸ்கரேஜ் பண்ணலை. அந்த தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இறங்குங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
ஓகே.
எனக்கு என்னோடய கிளைண்ட் ஒருத்தர் என்ன பண்ணாங்க, இந்த கோழி வளர்ப்பு சம்மந்தமாக ஒரு வீடியோ ஒன்று வந்துச்சு.
ஆ.
கருப்பு கோழி வளர்த்தா ஒரு இதில் இவ்வளோ முட்டை போடும், இந்த முட்டை கோழி வந்து இவ்வளோ கிலோ வேகும் அப்படின்னு, ஐ மீன் சாரி வெயிட்டு போகும், இதை வந்து நாங்களே வந்து உங்களுக்கு வண்டி விட்டு எடுத்துக்குவோன்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டை பிஎஃப்ல லோன் போட்டு அவங்க ஆரம்பித்தாங்க. கோழி வாங்கின குஞ்சுகளுக்கு இவங்களும் ஒரு மொதல் ஒரு மூணு நாலு நாள் அவங்க அதை பண்ண ஆரம்பித்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த மேடத்துக்கு வந்து அந்த கோழியோட அந்த கழிவுகளோட ஸ்மெல்லு ஒத்துக்கலை.
அலர்ஜி.
அவங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் வந்து அவங்க கோழியை சரியாக பராமரிக்க முடியாமல் எல்லா கோழியும் செத்து போச்சு. அவங்க ஷெட்டு போட்டதெல்லாம் வேஸ்ட்டு. ஸோ இது மாதிரி நம்மளுக்கு அனுபவம் இல்லாத ஒரு விஷயம், தெரியாத ஒரு விஷயம், வெறும் பணம் கிடைக்குதுங்கிறதுக்காக நம்ம பண்ணுறது வந்து மிகப்பெரிய தவறு. இது வந்து நிறைய ஸ்கேமாகவே டார்கெட் பண்ணி அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ அதுலேருந்து நம்ம சர்வ ஜாக்கிரதையாக பண்ணணும். இப்போ நிறைய இது வந்துருச்சு, அது பேர் என்ன, ஒர்க்கிங் ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம வீட்டில் இருந்த மாதிரியே பண்ணுறதுக்கு நிறைய டெலிகாலிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஆஃபீஸ்லேயே உட்காந்து, அப்படின்னு சாரி வீட்லேயே உட்காந்து டென் டு ஃபோர் வந்து வீட்லேயே உட்காந்து பார்க்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அது லோக்கலில் உள்ள மேன் பவர் ஏஜென்சிஸில் நம்ம டைஅப் வச்சுருந்து நம்ம பண்ணணும். இல்லை நம்மளுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்கள்ட்ட ஒரு டைஅப் ஒன்று வெடித்து நான் வந்து ஜிஎஸ்டி பற்றி படிச்சிருக்கேன், நான் உங்களுக்கு இந்த ஒர்க் அக்கௌண்ட்ஸு நான் எழுதி தரேன், இல்லை உங்களோட இந்த பேக்கப் ஃபைலிங் நான் பண்ணித்தரேன்னு சொல்லி சொன்னால் அவங்களே ஆட்கிடைக்காமல் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச கடைகளே, தெரியாத ஒரு முகத்திட்ட போய் நம்ம வேலை பார்க்குறதுக்கு பதிலாக நமக்கு தெரிந்தவர்களே நிறைய பேர் பிஸ்னஸில் இருக்கிறவங்க இருப்பாங்க. நாம் மளிகை கடை வாங்குறவரோ, நாம் பால் வாங்குற ஒருத்தரோ, இல்லைன்னா நாம் வந்து வச்சுருக்கிற நகைக்கடைக்காரரோ, அவரே வந்து ஒரு பேக்கப்புக்கு ஆஃபீஸ் ஒர்க்கு பார்க்குறதுக்கு ஆள் இல்லாமல் தான் இருக்காங்க. அந்த மாதிரி உள்ளதில் இன்டர்னல் நெட்ஒர்க்லேயே நம்ம பண்ணோன்னா நம்ம பணமும் போகாது, நம்மளுக்கு சேஃபாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்மளும் ஒரு இன்கம் வந்து ஏர்ன் பண்ணலாம் தாராளமாக.
சிறப்பு சார், ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ஸோ நம்ம காணொலி காணொலி மூலமாக நிறைய பேர் பயன்பெறுவாங்கன்னு நினைக்கிறேன். யாரையும் நம்பி ஆன்லைனில் சொல்கிற எந்த விஷயமும் பண்ணக்கூடாது, எந்த ஸ்கேம்குள்ளேயும் சிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் வந்து நம்ம காணொலி மூலமாக நம்ம சொல்லியிருக்கோம். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்வோம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
கண்டிப்பாக நன்றி.
Taste Daily. Taste the Daily.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.